Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக இதை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குன்னு இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிச்சு. ஏன்னா ஒவ்வொன்றும் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு. அதனால தான் இவ்வளோ நாள் ஆச்சு. இது ரொம்பவே தேவைப்படுற ஒன்று. ஏன்னா இது வந்து அவ்வளோ பெனிஃபிட் வந்து இருக்குது. அதனால தான் இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது என்னென்னா, நம்ம எண்ணெயில் இது எல்லாத்தையுமே அரைச்சி போட்டு தலையில் தேய்ச்சோன்னா முடி கொட்டாமல் சூப்பராக வந்து வளரும். நான் ஒரு 4 வருஷமாக இதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இதை தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடி லைட் லைட்டாக கொட்டும். அதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக வளரும். அவ்வளோவா வந்து முடி கொட்டாது. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 2 வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து என்னென்ன பொருள்னு மட்டும்தான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதை அரைக்கிறது அந்த மாதிரிலாம் காட்டல. உங்களுக்கு வந்து சிம்பிளாக வேணும்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நான் அந்த வீடியோவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்து இதில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னா, செம்பருத்தி தான் ஃபஸ்ட்டு. முக்கியமாக செம்பருத்தி இலை வந்து நமக்கு தேவைப்படும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி 3 வகையான செம்பருத்தி கிடச்சிச்சு. ஒன்று வந்து சிவப்பு கலர் செம்பருத்தி, இன்னொன்று வந்து லைட் ரோஸு, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ரெட் கலர்லேயே கொஞ்சம் ஒரு மாதிரியான செம்பருத்தி. இந்த மாதிரி 3 வகையான செம்பருத்தி வந்து கிடச்சிச்சு. எல்லாத்தையுமே மொத்தமாக தான் நாங்கள் பறிச்சுட்டு வந்தோம். மொத்தமாக இப்போ கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக நம்ம வந்து பிரித்து அதுக்கப்புறம் அலசி அரைக்கணும். இந்த நான் சொன்ன 3 செம்பருத்தி வகைகள் இதுதான். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, வேப்பிலை, செம்பருத்தி இலை, பெரிய நெல்லிக்காய், அதுக்கப்புறமா மருதாணி, இது எல்லாமே தான் சேர்த்துருக்கோம். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு தான் அரைக்கணும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நான் அரைச்சிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து தட்டில் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த தடவை பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். இது மாதிரி அட்டையில் வந்து யாருமே பண்ணாதீங்க. அட்டையில் பண்ணோன்னா இது மாதிரி ஈரப்பதம் வந்து கீழே வந்து உறிஞ்சிரும். தட்டில் வந்து போட்டுருங்க. அதுதான் வந்து கரெக்டான மெத்தட். இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல தான் காய வைக்கணும். 2 நாள்லேயே வந்து இது வந்து காஞ்சிரும். இன்றைக்கி நம்ம பண்ணோம்னா நாளைக்கே வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு பெரிய வேலை வந்து இந்த பூ கட்டுற வேலை வந்து இருந்துச்சு. அது நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து பூ வந்து எல்லா பூவையும் கட்டிட்டோம். மல்லிகைப்பூவும் பிச்சி பூவும் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக உட்காந்து கட்டி வந்து முடிச்சாச்சு. பூவெல்லாமே கட்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையாக இந்த வேலை தான் பண்ணேன். ரொம்ப நாளாக வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து பண்ணணும்னு எனக்கு ஆசை. இது வரை நான் பண்ணதே கிடையாது. என்னென்னமோ ரெசிபி பண்ணியிருக்கேன், ஆனால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணது கிடையாது. இன்றைக்கி ஏதோ சாப்பிடணும் போல் இருந்தனால இது வந்து பண்ணேன். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு வந்து வந்துருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணேனே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே பண்ணுற மாதிரி தான். லாஸ்ட்டாக 2 டைம் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு லாஸ்ட்டாக உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி, மிளகு பொடி, இது மூணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் வந்து வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இது சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
இது வந்து அடுத்த நாள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து ஈரப்பதம் உறிஞ்சிறனால நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் பெரட்டி எப்பயுமே போடுவேன். இந்த தடவை பெரட்டி போடலான்னு பார்க்குறப்ப தான் பார்த்தேன் நல்லாவே காஞ்சிருந்துச்சு. இதுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உட்காந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டேன். ஆனால் இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இவ்வளோத்தையும் போட்டு முடிக்கிறதுக்கு. எப்படியோ தனியாக நானே எல்லாத்தையுமே வந்து போடவும் செஞ்சேன், நானே எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டேன். இப்போ அதுக்கடுத்து நம்ம எண்ணெயில் போடுறதான் வந்து பார்க்கணும். நமக்கு வந்து எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கிடச்சிருக்கு. நல்லா சூப்பராக வந்து காஞ்சிருக்கு. இதில் வந்து காய வைக்கிற பக்குவம் தான் முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து இது பண்ணும்போது சில நேரத்துக்கு ஒரு மாதிரி பூசணம் பிடிச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து ஆயிரும். அதனால் கரெக்டாக மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போடலாம். நான் ஏற்கனவே பண்ணது வந்து எங்கள் எண்ணெய் பாட்டிலுக்குள்ளே வந்து இருந்துச்சு. அது வந்து 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதை யூஸ் பண்ணுறதும் ஒரு பிரயோஜனமுமே கிடையாது, நமக்கு எந்த இதுவுமே கிடைக்காது. இப்போ அதுக்குள்ளே வந்து எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அந்த உள்ளே கிடக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு நம்ம புதுசாக வந்து இப்போ போடலாம். சின்ன ஒரு கிண்ணம் வச்சுட்டு ஃபில்ட்ரு வச்சு நான் ஃபுல்லாக வந்து எண்ணெயை வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த எண்ணெய்க்காக மட்டும் தான் ஃபில்ட்ரு பண்ணுறேன், இல்லைன்னா அப்படியே வந்து கொட்டியிருப்பேன். இது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் வந்து எண்ணெய் ஊற்றாமையே வச்சுருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல இருக்கிற வரை நான் இதில் எண்ணெய் ஊற்றி தேய்ச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மட்டும் தான் இந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. நான் சும்மா சாதா தேங்காய் எண்ணெய் தான் வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன். எனக்குமே ரொம்ப முடி கொட்டவும் தான் இதை செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணிட்டேன். அது வந்து நல்லா அந்த எண்ணெய் ஃபுல்லாக கீழே வடியட்டும். இப்போ நம்ம அந்த எண்ணெய் பாட்டிலை தொடச்சிட்டு புதுசாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து கடையில் வாங்கினது கிடையாது. வீட்டிலேயே தேங்காய் வந்து உரித்து உடச்சி காய வச்சு செக்கில் வந்து ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக வந்து ஊற்றவே மாட்டோம். கம்மியாக ஊற்றினா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சில நேரத்துக்கு சாஞ்சு கொட்டிடுச்சுன்னா எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால் நான் ஒரு அரை பாட்டில் வந்து ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதை போடலாம். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதை வந்து போட்டுட்டு செக் பண்ணி பார்க்கணும் எவ்வளோ கரெக்டாக இருக்குமா அப்படின்னு. கொஞ்சம் அது மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப அதிகமாக போடணும்னு இல்லை, அதுக்காக ரொம்ப கம்மியாக வந்து போட்டுறாதீங்க. நார்மலாக போடுங்க. எண்ணெய் எவ்வளோக்கு நம்ம ஊற்றி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பெனிஃபிட்டான ஒரு விஷயம் இதுதான். கண்டிப்பாக வந்து முடி வளரும், முடி வந்து கொட்டாது. அப்புறம் வந்து எனக்கு தேவையான அளவு வந்து நான் போட்டுட்டேன். போட்டுட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நான் எண்ணெயில் போட்டுட்டு எனக்கு இவ்வளோ இது வந்து பேலன்ஸ் இருக்குது. இதை வந்து ஸ்டோர் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா யாருக்காவது வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். நான் யாருக்காவது வந்து கொடுத்துருவேன், இந்த மாதிரி ஸ்டோர் வந்து பண்ண மாட்டேன். இப்போ வந்து நம்ம பழைய இதுக்கும் புதுசுக்கும் நிறையாவே டிஃப்ரெண்ட் இருக்கும். எண்ணெயில் போட்டோன்னா நல்லா கருப்பாயிரும். ஏன்னா இதை பண்ணியே 6 மாதத்துக்கு மேலே ஆச்சு. அதனால் இதுக்கப்புறம் இது யூஸே ஆகாது. இதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ எண்ணெய் வந்து ஃபில்ட்ரு ஆயிடுச்சு. இவ்வளோ எண்ணெய் இருந்திருக்கு. இதை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இதை ஒரு நாள் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வந்து தேய்ச்சிக்கலாம். பழைய வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்து நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.